மார்க் சம்பாா ரவை குறித்து சமூக வலைதளங்களில் பகிரப்படும் வீடியோவை தொடர்ந்து அந்த வீடியோ காவல் ஆணையாளரிடம் உரிமையாளர்கள் புகார் அளித்துள்ளனர் சம்பா ரவை தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான மைல்மார்க் சம்பார் ரவை நிறுவனம் மீது ரவிகாந்த் என்ற நபர் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வீடியோ ஒன்றை சமூக வலைதளங்களில் பரப்பி தங்களது நிறுவனத்திற்கு களங்கம் விளைவித்துள்ளதாகவும் அந்த வீடியோவில் கூறப்படும் தகவல்கள் முற்றிலும் பொய் என்றும் எனவே அந்த நபர் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மைல்மார்க் சம்பார் ரவை நிறுவனத்தினர்

விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் போலியான தகவல்களை துவங்க இருப்பதாகவும் அவர்கள் செய்திருக்கலாம் என்ற சந்தேக தோணியில் பேசிய அவர்கள் இது போன்று செய்வது கீழ்தரமான செயல் என்றும் முறையற்றது என்றும் விமர்சித்தனர் மேலும் இது குறித்து சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு தொடுத்திருப்பதாக கூறிய அவர்கள் மக்கள் இதனை நம்ப வேண்டாம் எனவும் தங்கள் உணவு தரமானது என்பதற்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாக தெரிவித்தனர் நான் அறுபது வருட பாரம்பரியமிக்க மயில்மால் கம்பெனியின் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் முன்முருகன் பாலசுப்ரமணியம் செந்தில்குமார் இப்போது சினிமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வைரல் போலியான ஒரு வைரல் வாட்ஸ்அப்பில் எங்களை பற்றி ஒரு முகம் தெரியாத நபர் வந்து வதந்தியை பரப்பிட்டுருக்காங்க அது சம்பந்தமாக நம்ம கோவை காவல் கமிஷனர் அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்கறதுக்காக இன்றைக்கு வந்துருக்கோம் இது மக்களுக்குள்ள ஒரு அச்சத்தை உருவாக்குற மாதிரி இந்த ஒரு தவறான ஒரு செய்தியை இருக்காங்க முகம் தெரியாத நபர் அதை வந்து மக்கள் நம்பிடுறக்கூடாது அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம் அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் சொல்லியிருக்கோம் அவரும் உறுதியளிச்சிருக்க அவரும் எங்கள்கிட்ட இது பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு விசாரிக்கிற இன்றைக்கி முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அதாவது ஒரு விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து வயலில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அந்த மருந்தை வந்து தயாரிக்கிற உணவுப் பொருளை கலப்படம் செய்கிறோன்னு சொல்லி ஆதாரமே இல்லாமல் ஒரு போலியான வதந்தியை பரப்பி மக்கள் மனசில் ஒரு பயத்தை உண்டாக்கிட்டு இருக்காங்க அதுக்கான ஆதாரங்களை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து உணவு பாதுகாப்பு துறையில் எல்லாமே வந்து பரிசோதனை பண்ணி எல்லா பேட்சும் ஒவ்வொரு பேட்சும் அங்கே வந்து டெஸ்ட் பண்ணி பர்டிகுலராக நான் சாப்பிடுவேன் டெய்லி டெய்லி நான் இருக்கேன் அதுக்கு ரெக்கார்டு வீடியோ ரெக்கார்டு எல்லாமே வச்சுருக்கேன் நீங்களாவது வந்து வீட்டில் வந்து எல்லா தாளிச்சி அதெல்லாம் அதெல்லாம் செய்வாங்க நாங்கள் வந்து அப்படி கிடையாது ராவாக எடுத்து சாப்பிட்டு இதை டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் ஆனால் ஆதாரமே இல்லாமல் எங் எங்களோட நிறுவனத்தின் மேலே இவ்வளோ பெரிய ஒரு பொய்யான ஒரு தகவலை இன்றைக்கி இது வைரலாக பரவிட்டிருக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவிட்டு மக்கள் வந்து நெகட்டிவ் நியூஸ்னால் உடனே வந்து இது பண்ணுறாங்க இல்லையா மக்களை வந்து அச்சப்படுத்த அச்சப்படுத்தக்கூடாது ஏன்னா வருட பாரம்பரியத்தை வந்து யாராலும் அப்படி அப்படி அவ்வளோ சிக்கத்து ஏமா ஒரு புதிய நிறுவனம் வருது உள்ள வர வர்றாங்க அவங்களோட அது தெரியல அதை தான் வந்து காவல்துணையார்ட்டை சொல்லிட்டு

மேலதான் போட்டு இருக்கோம் சார் மக்களுக்கு அச்சப்பட தேவையே கிடையாது கலப்படமும் கிடையாது எந்த விதமான எங்கள் மேல எங்கள் நிறுவனத்தின் தயாரிப்புகள் மேல எந்த